முரசொலி மாறன் என்கிற சிபி, சரிங்களா? ஸோ அவருக்கான பூஜை, மாரண பூஜை முடிஞ்சிச்சு. ஸோ ஆக்சிடென்ட், நீங்க சொன்ன மாதிரி ஆக்சிடென்ட் தான், சரியா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமா அனுபவிச்சு கடைசி கிளைமேக்ஸ் ஆக்சிடென்ட், சரிங்களா?
வக்கீலின் உயிரை பறிக்க லட்ச லட்சமாக பணத்தை பெற்றுக்கொண்டு கோழிகளை ரத்த பலியிட்டு மாந்திரிகம் செய்த போலி யூடியூப் மந்திரவாதி.
ஸோ இவருக்கு இன்னைக்கு மாரண பூஜை, ஓகேங்களா? ஸோ 21 லட்சம், 10 லட்சம் கொடுத்துருக்கீங்க, இன்னும் 11 லட்சம் இன்னும் போடலை, சரிங்களா? ஸோ நீங்க கூடிய சீக்கிரம் போடுவீங்கன்னு நம்பிக்கையில இப்போ மத்தியானம் பூஜை ஸ்டார்ட் பண்ணுறேன். நேற்று ராத்திரி பூஜை முடிச்சிட்டேன், குட்டிச்சாத்தான் 396 குட்டிச்சாத்தாக்கு மாந்திரிக பூஜை முடிச்சிட்டேன், ஆடை இல்லாம. இப்போ மத்தியானம் என்னோட வீட்டில் செய்யக்கூடிய அந்த பூஜை, சரிங்களா?
திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே மலைக்கோவிலைச் சேர்ந்தவர்தான் சதீஷ் பாபு. பட்டதாரியான இவர் வேலை தேடிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதற்காக யூடியூபில் தேடிக்கொண்டிருந்த போது திருவல்லிக்கேணியைச் சேர்ந்த ரகு என்பவரின் மாந்திரீக சித்துவேலை வீடியோக்களை பார்த்து அவர் கவர்ந்திழுக்கப்பட்டுள்ளார். ஒரே ஒரு பூஜை செய்தால் போதும், ஒரே வாரத்தில் கோடீஸ்வரனாக மாற்றி காட்டுகிறேன் என்று ஆசை வார்த்தையும் கூறியுள்ளார். ஆனால் ரகு சொன்னதை போல் பூஜை நடத்தாமல் போக்கு காட்டி வந்துள்ளார். பின்னர் ரகுவை நேரில் சந்தித்து பணத்தை திருப்பி கொடுக்குமாறும் கேட்டபோது ரகு மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் போலீசாருக்கு அவர் புகாரும் அளித்துள்ளார். போலீசாருக்கே அதிர்ச்சி தரும் வகையில் பல திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது.
இதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவோம் உங்களுக்காக, சரிங்களா? சொல்லுவாங்க. ஸோ ஒரு கிளைண்ட்டுக்கு 3 பூஜை இருக்கு, மத்தியானம், சாயந்தரம், ராத்திரி. ராத்திரி நேற்றே போட்டுட்டேன், சரிங்களா? இதுதான் அந்த போட்டோ. இவருக்கு தான் இப்போ இந்த பூஜை வந்து பாப்பாலிஷ்மயம் மற்ற தெய்வங்களும் வந்து பூஜை பண்ண போறாங்க. ஸோ எல்லாம் இருக்கு, கோழி எல்லாம் கொஞ்சம் இருக்கு, அந்த பக்கம் இருக்கு, பக்கெட்ல இருக்கு. கோழி அப்படி காட்டிக்கலாம்.
ஆம், ஏற்கனவே திருச்சியைச் சேர்ந்த பிரபல கல்லூரி பேராசிரியர் ஒருவர் அதே பகுதியைச் சேர்ந்த முரசொலி மாறன் என்கிற வழக்கறிஞரை செய்ய வேண்டும் என்று ரகுவிடம் வந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் எந்தவித சந்தேகமும் ஏற்படாதவாறு விபத்தில் சிக்கி மரணித்தது போல் மாந்திரீகம் செய்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இதற்காக ரகு பல லட்சம் ரூபாய் பணத்தையும் பெற்றுக்கொண்டதாகவும் தெரிகிறது.
397 குட்டிச்சாத்தன் மாந்திரிக சேவை பக்தர் ஐயா, காலையில ஒரு 1000 ரூபாய் கூகுள் பே பண்ணிருந்தீங்க ஒரு மாரண பூஜைக்கு. ஸோ எமர்ஜென்சி அந்த பூஜை நான் கேட்கணுன்றதுக்கா. ஸோ 1:10 ஆச்சு, இப்போ மணி வந்து 1:20 ஆச்சு, சரிங்களா? முரசொலி மாறன், சரிங்களா? சிபின்னு கூப்பிடுவாங்க. திருச்சி பெரம்பலூர் மாவட்டம், அந்த வக்கீல், அந்த பையன். ஸோ ஒரு பெண்ணோட வாழ்க்கைய நீங்க சரியா சொல்லல, சரி நான் அது கேட்கல, ஏன்னா யாரும் வெளிப்படையா சொல்ல முடியாது இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் புரிஞ்சுக்கிறேன். சாமி கிட்ட கேட்டாச்சு, சரிங்களா? ஸோ 21 லட்ச ரூபா உங்களுக்கு பூஜை செலவு சொல்லியிருக்காரு, சரிங்களா? 20 லட்ச ரூபா மினிமம் பூஜை. ஸோ இது மாறணும் இல்லையா? ஸோ அதனால 21 பூஜை, 21 லட்சம் பூஜை செலவு சொல்லியிருக்காரு. மொத்த பூஜை செலவு 21 லட்சம். ஸோ உங்களுக்காக பிரத்யேகமா நீங்க கொடுத்தீங்களா அந்த 1000 ரூபாய் கூகுள் பேல பூவெல்லாம் வாங்கி இப்போ போட்டிருக்காங்க. ஸோ நீங்க கூகுள் பே பண்ண உடனே இங்க வீட்டில் ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ ஆல்கஹால் எப்பவுமே இருக்கும். ஸோ அதை வச்சு சாமிக்கு பூஜை பண்ணி கேட்டாச்சு, சரிங்களா? 397 குட்டிச்சாத்தன் மாந்திரிக சேவை பக்தர் திரு ரமேஷ் கிருஷ்ணா ஐயா வணக்கம். தெரியுதுங்களா? முரசொலி மாறன். நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, பிரிண்ட் அவுட் எடுத்துருங்க, சரிங்களா? முரசொலி மாறன் என்கிற சிபி. ஸோ இவருக்கு இன்னைக்கு மாரண பூஜை, ஓகேங்களா? ஸோ 21 லட்சம், 10 லட்சம் கொடுத்துருக்கீங்க, இன்னும் 11 லட்சம் இன்னும் போடல, சரிங்களா? ஸோ நீங்க கூடிய சீக்கிரம் போடுவீங்கன்னு நம்பிக்கையில இப்போ மத்தியானம் பூஜை ஸ்டார்ட் பண்றேன். நேற்று ராத்திரி பூஜை முடிச்சிட்டேன். குட்டிச்சாத்தான் 396 குட்டிச்சாத்தாக்கு மாந்திரிக பூஜை முடிச்சிட்டேன், ஆடை இல்லாம. இப்போ மத்தியானம் வீட்டுல, என்னோட வீட்டுல செய்யக்கூடிய அந்த பூஜை, சரிங்களா? இதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணுவோம் உங்களுக்காக, சரிங்களா? சொல்லுவாங்க. ஸோ ஒரு கிளைண்ட்டுக்கு 3 பூஜை இருக்கு, மத்தியானம், சாயந்தரம், ராத்திரி. ராத்திரி நேற்றே போட்டுட்டேன், சரிங்களா? இதுதான் அந்த போட்டோ. இவருக்கு தான் இப்போ இந்த பூஜை வந்து பாப்பாலிஷ்மயம் மற்ற தெய்வங்களும் வந்து பூஜை பண்ண போறாங்க. ஸோ எல்லாம் இருக்கு, கோழி எல்லாம் கொஞ்சம் இருக்கு, அந்த பக்கம் இருக்கு, பக்கெட்ல இருக்கு கோழி.